ஓசூர் அருகே தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அப்துல் கலாம் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளை சார்பாக கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கோவிந்த அக்ரஹாரம் கிராமத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா அப்துல் கலாம் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் சார்பாக கலாம்பாய் அவர்களின் தலைமையில் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். முன்னதாக அந்த பகுதியில் உள்ள காந்தி சிலைக்கு தேமுதிக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மாநகர மாவட்ட கழக செயலாளர் ராமசாமி ரெட்டி மற்றும் கட்சியின் தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பின்னர் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை செலுத்தி கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கிய அரவிந்தன், ஒன்றிய துணைச் செயலாளர் சரவணன் பெருமாள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பிரபாகரன், ரஞ்சித் குமார், உதயகுமார், நஜருல்லா, சையத், பாலா உள்ளிட்டோர் தலைமை தாங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் சரவணன், பொருளாளர் அறிவழகன், செயற்குழு உறுப்பினர் வாசுதேவன், துணைச் செயலாளர் எம் எம் வெங்கடேஷ், ராஜசேகர், வடிவேல், வல்லரசு, குமார், ராஜா, முனி, கண்டராயன், அப்பையப்பா, அப்பையா, வெங்கடேஷ் உள்ளிட்ட தேமுதிகவின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.